அரசமைப்பு சட்டம் குறித்து ஒரு 100 சொற்களுக்கு மிகாமல் எழுதக்கூடிய, சொந்த தாய்மொழியிலே எழுதக்கூடிய, வாக்கிய பிழை இல்லாமல் எழுதக்கூடிய தகுதி உள்ளவர்களா இவர்கள்? எழுதிய சட்டத்தை படிச்சுட்டு அல்லது அந்த வரலாற்றை படித்துவிட்டு அதை பற்றி எழுதுவதற்கு கூட ஆற்றல் இல்லாதவர்கள் தான் அம்பேத்கரை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். 133 அதிகாரங்களில் 1330 குறளை ஐயன் திருவள்ளுவன் எழுதியிருக்கிறான் என்று சொன்னால், அந்த 1330 குறளுக்கும் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் பல பேர் பிறந்து பிறந்து வந்து படித்து படித்து பொழிப்புரை எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் அடுத்தடுத்த நூற்றாண்டுகளையும் எழுதி கொண்டே இருப்பார்கள். அப்படி ஒரு 1330 குறளை 7 7 சொற்களில் எழுதுவதற்கு எவ்வளவு ஞானம் இருந்திருந்தால் அப்படி எழுதியிருக்க முடியும்? அதை விவரிக்கவே முடியாது, மதிப்பீடே செய்ய முடியாது. திருவள்ளுவருக்கு இருந்த ஞானத்தை மதிப்பீடு செய்ய முடியாது. உலகமே பாராட்டக்கூடிய அளவுக்கான ஒரு அரசமைப்பு சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி முடித்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு எவ்வளவு ஞானம் இருந்திருக்க வேண்டும், அறிவு ஆற்றல் இருந்திருக்க வேண்டும் என்பதை நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. உச்ச நீதிமன்றத்துல அந்த சட்டத்தை படிச்சுட்டு ஆர்கியூ பண்றவனை பார்த்து எல்லாம் வாயை பொளக்குறான். பயங்கரமான லாயருங்க, பயங்கரமா பேசுறாரு. கான்ஸ்டிடியூஷன் எடுத்துக்கிட்டா அவர் பேசும்போது அப்படியே நீதிமன்றமே நிசப்தமாகிவிடும். அதுல இருக்கிறத படிச்சுட்டு பேசுறதுக்கே இப்படி வாயை பொளக்குறான். இப்ப அம்பேத்கர் எழுதியார் எப்படிப்பட்ட ஆற்றல் பெற்றவராக இருந்திருப்பார்? அந்த சட்டத்தை எழுதிய புரட்சியாளர் அம்பேத்கர் எத்தகைய ஞான கடலாக இருந்திருப்பார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது வெறும் லா அல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். வெறும் சட்டம் இல்லை, லீகல் டெர்மினாலஜி. ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு டெர்மினாலஜி இருக்கு, சொல்லாடல்கள் இருக்கிறது, சொற்கள். இப்ப மெடிக்கல் டெர்மினாலஜி நமக்கு தெரியுமா? தெரியாது. டாக்டர்ஸ்க்கு தான் தெரியும், அவங்களுக்குள்ள பேசுவாங்க. நமக்கு இதய நோயின்னு சொல்ல தெரியும், ஆனா அது என்ன மாதிரி இருக்குங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அந்த மெடிக்கல் டெர்மினாலஜி டாக்டர்ஸ்களுக்குள்ளதான் பேசி புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரிதான் லாவில் நமக்கு ஒரு சில வார்த்தைகள் தெரியும், சட்டத்தின் பெயர் தெரியும், அவ்வளவுதான். கான்ஸ்டிடியூஷன் சொல்ல தெரியும். ஆனா அதுல பயன்படுத்தப்பட்டிருக்கிற சொற்கள் ஒவ்வொன்றும் ஒரு வரலாற்று பின்னணி கொண்டது.
அதை எங்கிருந்தும் பார்த்து காப்பி அடித்து எழுதிவிட முடியாது. பல நாடுகளின் சட்டங்களை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த சட்டங்களில் இருக்கிற வார்த்தைகளை அப்படியே காப்பி அடித்து எழுத முடியாது. ஒரு தேசத்தை புதிதாக நிர்மாணிப்பதற்கு, கட்டமைப்பதற்கு தொலைநோக்கு பார்வையோடு அந்த தேசத்தில் வாழும் அனைத்து தரப்பு மக்களின் வாழ்க்கை முறையை, அவர்கள் பேசும் மொழி, அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற மதம், அவர்கள் பின்பற்றுகிற கலாச்சாரம், அவர்களின் உணவு முறை, உடை முறை, அவர்களின் நீண்டகால பாரம்பரியம், ட்ரெடிஷன்ஸ், இவற்றையெல்லாம் அறிந்திருந்தால், தெரிந்திருந்தால் மட்டும்தான் அந்த மக்களுக்கு தேவையான ஒரு அரசமைப்பு சட்டத்தை தொலைநோக்கு பார்வையோடு எழுத முடியும். ஆகவே அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு முன்பு இந்த தேசத்தை பற்றிய ஞானம் இருந்திருக்க வேண்டும். தேசப்பிதா காந்தியடிகளும் பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர் தான், பாரட்லா. ஐயா நீங்க தான் இங்க மகாத்மா, நீங்களே எழுதுங்கன்னு யாரும் சொல்லல. பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களின் தந்தை மோத்திலால் நேரு அவர்களும் பாரட்லா முடித்தவர் தான். இப்ப நாம இங்க படிக்கிறது பிஎல் போட்டுக்கிறோம் இல்லையா, இப்ப எல்எல்பின்னு அதை மாத்தி இருக்காங்க. லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தா அதுக்கு பேர் பாரட் லான்னு பேர், பார் அட் லா, பாரிஸ்டர் பட்டம் பேர். இவங்க எல்லாம் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தவங்க தான். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் டாக்டர், அவரும் லா படிச்சவர் தான், அரசியல் நிர்ணய சபையில். அந்த குழுவை டிராப்டிங் கமிட்டியில இருந்தவங்கள எல்லாரும் லா படிச்சவங்க தான். அது எல்லாரும் உயர்ந்த சாதி, 7 பேர். அதுல ஒருத்தர் முஸ்லீம், ஒருத்தர் dalit, மிச்சம் 5 பேரும் பிராமணர்கள் தான். இந்த 7 பேர் கொண்ட டிராப்டிங் கமிட்டி இருக்குல்ல, வரைவு குழு, அந்த 7 பேர்ல 5 பேரும் பிராமணர்கள் தான். நீங்க தான் சாதியில வசந்தவங்க, நீங்களே எழுதுங்கன்னு யாரும் சொல்லல. ஏனென்றால் அது ஒரு போராட்டத்துக்கு எழுதுற துண்டறிக்கை கிடையாது. ஒரு பிட் நோட்டீஸ் அடிச்சு எதை வேணாலும் எழுதி போடுறதுக்கு. தேர்தல் பிரச்சார வாக்குறுதிகள் இல்லை, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இல்லை. ஒரு சங்கத்துக்கு எழுதுற பைலா, எவன் வேணாலும் சங்கம் தொடங்கலாம், எவன் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். யாராவது ஒரு அட்வொகேட்டை கொடுத்தா அவன் பைலாஸ் எழுதி கொடுத்துருவான், துணை விதிகள்.
அதுக்கு எவனும் படிச்சிருக்குன்னு அவசியம் இல்லை. அதை கொண்டு போய் எலெக்ஷன் கமிஷன்ல கொடுத்தா பதிவு பண்ணி கொடுத்துருவான். கட்சி நிறுவனர் ஆயிடுவார் அவர், ஒரு கட்சி நிறுவனர். அந்த மாதிரி ஒரு சங்கத்துக்கு தலைவர் ஆயிடுவான். அந்த மாதிரி அல்ல கான்ஸ்டிடியூஷன் எழுதுறது. கான்ஸ்டிடியூஷன் என்றால் கட்டமைத்தல் என்று பொருள். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் india என்றால் இந்தியாவை கட்டமைத்தல் என்று பொருள். அப்படின்னா ஏற்கனவே india இருந்தா என்றால் ஒரு நிலப்பரப்பு, ஒரு எல்லை இருந்ததை தவிர india என்கிற ஒரு நேஷன்ஹுட், ஒரு தேசியம் இல்லை. ஒரே தேசம் என்கிற உணர்வு இந்த தேசத்தின் முழுக்க வாழக்கூடிய மக்களிடத்தில் கிடையாது. அந்தந்த பகுதியில் அவன் அவன் இதுதான் என் தேசம். சில பேருக்கு ஊரே ஒரு உலகமா இருக்கும். அந்த ஊரை தாண்டி எவனும் போக மாட்டான். ஊர்லேயே பிறந்து ஊர்லேயே வாழ்ந்து ஊர்லேயே மடிஞ்சு போயிடுவான். மெட்ராஸ் பார்க்காம எத்தனை பேர் செத்து போனவங்களா இருக்கிறான். பக்கத்து ஒரு டவுனுக்கு போகாத ஆள்லாம் நிறைய பேர் உண்டு. பிறந்த ஊர் புகுந்த ஊர் அதுதான் தெரியும். வாக்கப்பட்ட ஊர் பிறந்த ஊர் ரெண்டு தான் தெரியும். அப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்து மறைஞ்சிடுறாங்க. இப்ப india என்கிற நிலப்பரப்பு வெள்ளைக்காரன் ஆண்ட காலத்திலே எப்படி இருந்தது? இன்னைக்கு இருக்கிற மாதிரி கிடையாது. ஆப்கானிஸ்தான் வரையிலும் அவனுடைய ஆட்சி எல்லை பரப்பு இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற பாகிஸ்தான் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரே india எல்லைக்குள்ளதான் இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற பங்களாதேஷ் இருக்குல்ல, அது பெங்கால் என்கிற பெயர்ல ஒன்னா இருந்துச்சு. வெஸ்ட் பெங்காலும் பங்களாதேஷும் ஒரே பகுதியா இருந்துச்சு. மியான்மர், இன்னைக்கு மியான்மர், அன்னைக்கு பேரு பர்மா, அது பிரிட்டிஷ்காரன் கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. அதுதான் அகண்ட பாரதம் அவங்க மொழியில, RSS காரர்கள் மொழியில. ஆனா அந்தந்த பகுதியில் வாழக்கூடியவர்கள் அவரவர் நிலப்பரப்புக்குள்ளே அவரவர் பேசுகிற மொழி, அவரவர் கலாச்சாரம் என்கிற நிலைக்குள்ளே சுருங்கி கிடந்தார்கள். ஒரு நேஷன்ஹுட் என்பது கிடையாது, ஒரே தேசம் என்கிற உணர்வு கிடையாது.